இப்போ இந்திய பாதுகாப்பு துறையில CPM ஓட ஆல்டர்னேட்டிவ் கொள்கை என்ன? இப்போ நீங்க அதுல என்ன வந்தாலும் பாதுகாப்பு துறையில அந்நிய முதலீடு வந்துருச்சு, வெளிநாட்டுக்காரன் உள்ள வந்துட்டான் அப்படின்னு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, நீங்க என்ன ஆல்டர்னேட்டிவ் முன்வைக்கிறீங்க?
இல்ல இல்ல உள்நாட்டு அதுல வரக்கூடியவர்கள் இந்தியாவில வந்து உற்பத்தி பண்ணணும்னா அதனுடைய தொழில்நுட்பத்தை நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்த வேண்டியிருக்கு. பாதுகாப்புத்துறைக்கு கருவிகள் வேண்டாம்னு நம்ம சொல்லவே இல்லை. ஆனா அப்படி வருகிற போது காலம்பூராவும் அவர்களை சார்ந்து நமக்கு எத்தனை அனுபவம் இருக்கு. ட்ராம்பேல அணுமின்சாரத்தினுடைய முதல் வாய்ப்பு இப்பதான் சட்டத்தையெல்லாம் திருத்தி சிறிய ரக ஜெனரேட்டர்களை உருவாக்குவதற்கு அணுசக்தி துறையை தனியாருக்கு திறந்து விடுறதுன்னு முடிவெடுத்திருக்கு. நம்முடைய அனுபவம் என்ன? அரசியல் ரீதியாக கொள்கைகளில் அமெரிக்காவோட பிரான்சோட நாம வேறுபட்ட போது நமக்கு ஏற்கனவே கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டவற்றை கொடுக்காததனுடைய விளைவு நம்முடைய அணுசக்தி துறையில் நாம் அன்னைக்கு திட்டமிட்ட முன்னேற்றம் கொண்டு போக முடியல. கடைசியில சுயமுயற்சியின் அடிப்படையில ஃபாஸ்ட் பீடர்களை உருவாக்கி கல்பாக்கத்தில் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து நாம வந்து அணுசக்தி துறைக்கு தோரியத்தையும் மற்றதையும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கணும். அதனால எதுவுமே செய்யக்கூடியது காலம்பூராவும் அவர்களை நம்பி. இப்ப அமெரிக்கா எந்த நேரத்துல எதை செய்யுங்கிறது யாரு, நீங்க அவ வழக்கமா சொல்லுவாங்கல்ல, இன்னொருத்தன் கையை எடுத்து நம்ம தலையில வச்சுக்கிட்டோம்னா அவன் எழுந்து போற போது போயிடுவான், நமக்கு இருக்காது. அப்ப நமக்கு தொலைநோக்கோடு இந்தியாவினுடைய தொடர் நடவடிக்கைகளுக்கு உதவக்கூடியதாக நம்முடைய பாதுகாப்புத்துறை உற்பத்தி, மற்ற உற்பத்தி மாதிரியே பாதுகாப்புத்துறை உற்பத்தியும் இருக்கணும். மற்ற நாடுகளோடு ஒப்பந்தம் போடுற போது நீ லாபத்தை சம்பாதிக்கிறல்ல, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது எனக்கு கொடு. இன்னும் மருத்துவ மருத்துவத்துறையிலேயே நம்ம அது பண்ணி பண்ண முடியலையே, இன்னைக்கும் அவங்களோட மோத வேண்டியிருக்க பேட்டன்ட் ஆக்ட் சம்பந்தமாக. அப்ப இந்த சுயசார்பு என்பது எழுத்தளவில் மட்டுமே இருக்கக்கூடியதுன்றது நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையான விஷயம்.